Welcome to Sasi media. மக்களே, எல்லாருமே ஏமாந்துட்டோமே, நீங்களும் என்கிட்ட சொல்லலை, நானும் அதை பார்க்கல, என்னத்தை சொல்லலை என்னத்தை பார்க்கல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேசலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு பெரிய நாடகம் இன்றைக்கி ரிவீல் ஆகிருக்கு. யாருமே இதை பற்றி பேசலை, நானும் இதை கவனிக்கவே இல்லையே, எப்படி மிஸ் பண்ணேன்? அதாவது எஃப்ஜே பையன் வந்து கையில் வெறும் கட்டை போட்டுக்கிட்டு எனக்கு அடிபட்டிருக்குன்னு போய் சொல்லியிருக்கான். கமெண்ட் செக்ஷன்லேயும் நானும் அடிக்கடி செக் பண்ணால் ஒருத்தவங்க கூட இதை பற்றி பேசலை, வெளியில் வேறு யாருமே இதை பற்றி பேசலையே. ஆனால் அந்த சாண்ட்ராவுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிருக்குது. சரி வாங்க, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எனக்கு என்னாச்சு அப்படின்னா, எஃப்ஜே வச்சு பொழந்து எடுத்திருக்காரு. இந்த டாஸ்க் வைஸ் மட்டும் கிடையாது, ஓவராக இன்னொரு விஷயத்தையும் பண்ணிட்டான். விஜேஎஸ்ட்டை கொஞ்சம் ஓவராக ஆட்டிடியூடு காமிச்சிருக்கான். அதாவது என்னென்னா, அவன் எப்போவுமே ஒரு கேள்வி கேட்டால் ஒரு பதில் சொல்லுவான்ல, ஆ அப்புறம் ஆ சரி அப்படியா ஆ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுவான் இல்லையா, அந்த மாதிரி அவர்கிட்ட போய் இன்றைக்கி ஆட்டியிருக்கான். ஒற்றே அறை என்கிட்ட இதெல்லாம் காட்டாத போயிரு அப்படின்னு அடி அடின்னு பொழந்து எடுத்திருக்காரு. இவன் அடிப்படையிலேயே இவன் இப்படித்தானா அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. இதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஓவராக இன்னைக்கு பேச போய் அவர் ஒரு ஒரு விஷயத்த தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கோவத்தோடையே உச்சத்துக்கு போயிட்டார். போன வாரம் எப்படி சாண்ட்ரா திவ்யாவை பொழந்தாரோ அதே போல் இவனை வச்சு பொழந்து எடுத்திருக்காப்புல. இவன் வாங்க வேண்டிய ஆள் தான். அதாவது எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க வீட்டுக்குள்ளே. இவன் கையில் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்ன அடிப்படலை அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே ஒவ்வொருத்தன் மூஞ்சிலையும் ஒரு க்ளோஸ்அப் வச்சா அவன் அவன் ஐயோயோ ஐயோயோ அப்படின்னு. ஏன்னா நீ யார்கிட்ட போய் இதை பண்ணியிருக்க அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியம். பார்வதி கிட்ட பண்ணியிருக்க, ஏண்டா அடுத்த வாரம் ஃபுல்லாக நீ நிம்மதியாக வாழ்ந்துருவியாடா வீட்டுக்குள்ளே, உற்றுமாடா பார்வதி ஒன்று, அந்த மாதிரி தான் போச்சு. பட் இதில் என்னென்னா நிறைய பிரச்சனைகள் உள்ளே இருக்குது, புரியுதுங்களா? அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அதை வந்து எல்லார்ட்டையுமே ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. ப்ரெசண்ட்டாக ஓப்பனாகவே ஒரு இடத்துல முடியாமல் யாராவது சொல்லுவாங்களா அதை? எந்த பொண்ணாவது ஒரு ஆம்பளைகிட்ட வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் நைட்டு நீ கண்ணு முழிச்சு நீ வந்து வியானா தூங்குறத பார்த்துக்கணுன்னும் போது ஒரே வார்த்தையில் சொன்னாங்க, பிரஜன் எனக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருந்தது, அவ்வளோதான். அந்த அளவுக்கு டென்ஷன் இருந்தது. அப்படியே போட்டு நச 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 நசன்னு வாடனம்மா வசந்தியம்மா வசந்தியம்மா வசந்தியம்மான்னு இந்த பயலுக்கு அப்படியே முந்தானியை பிடிச்சிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க, எப்போ வம்பளக்கலான்ட்டு, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு அவங்களுக்கு டென்ஷன் இருந்தது. இவ்வளோ பிரச்சனை. அப்போ உன் கையில் அடிபட்டிருக்கு, சரி எஃப்சி உன் கையில் அடிபட்டிருக்கு நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ட்டு ஏதாவது சொன்னாங்களா? உன்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா? போயிட்டு பிரஜன்ட்ட சொன்னாங்க. அந்த மூதேவி வந்து அப்போ எதுவுமே பண்ணலை. நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன பண்ண முடியும்னு. அப்போ பிளாஸ்மா டிவிக்கு முன்னாடி பசங்களை எதுக்கு பேச வச்ச பிரின்ஸிபாலா போய் விட்டுருக்கலாம்ல. அந்த மூதேவி ஒன்றுமே பண்ணாமல் பெஸ்ட்டுன்னு வாங்கிட்டு போயிடுச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் நின்று பார்த்தாங்க. அதையாவது நீ சொல்லாமல் இருந்திருக்கலாம்ல யார்ட்டையாவது. அடிபட்டிருக்கு சும்மா கட்டை போட்டு மூதேவி சுற்றிட்டு இருந்தீங்கன்னா கூட இப்போ பிரச்சனை இல்லைடா. அந்த கையில் அடிபட்டு இவ்வளோ விஷயங்களை பார்த்து வந்ததுக்கப்புறம் அது ஒரு நடிப்பு அப்படின்னும் போது அது எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும். எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன டவுட் இருக்குது.
விஜய் சேதுபதி கண்டுபிடிச்சாரு, டீமில் உள்ளவங்க கொடுத்துருப்பாங்க, அது ஓகே. சாண்ட்ரா வந்து இதை சொல்கிறாங்களே, அப்போ சாண்ட்ரா இவ்வளோ நாள் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. அவன் நடிக்கிறான், அது தெரியுது உனக்கு. நீ வந்து விஜய் சேதுபதிட்ட நல்ல புள்ள மாதிரி இருந்துச்சு, ஆமாம் சார் என்கிட்ட வந்து கை வெட்டுப்பட்டது சும்மா தான், லைட்டாக தான் அடிபட்டிருக்கு போல், அதை நான் சும்மா தான் பார்வதியை வேலை வாங்குறதுக்கு தான் பண்ணுறேன்னு நீ சொல்லியிருக்கல்ல. சரி சாண்ட்ரா, நீ என்ன பண்ண, ஏன் இவ்வளோ நாள் சொல்லலை, இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, ஏன் ஒரு தடவை கூட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் வருது. உங்களுக்கு அடிப்படையில் இந்த சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ சாண்ட்ராவும் சேர்ந்து கேம் ஆடியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனைகள் போச்சா, ஓகே. அடுத்த வாரம் சாண்ட்ரா வர்சஸ் பார்வதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். இனிமே வீட்டுக்குள்ளே இருக்கவங்களாம் சாண்ட்ராவை இதை வச்சு தான் நான் அடுத்த வாரம் நாமினேட் பண்ண போகிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இது ஒரு பேச்சாக இருக்கும், கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ நமக்கே தோணுது இல்லை, ஏன் சாண்ட்ரா சொல்லலை, இவன் தான் உத வாங்கிட்டான், அவங்க ஏன் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ விஜேஎஸ்ஸே அவங்கள போட்டு பொழந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், புழக்காமல் இருந்திருக்க மாட்டேங்குது, ஏமா நீ சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அவன் வந்து ஒரு டாஸ்க்காக பண்ணுறேன்னு சார், அதனால் சொல்ல வேணான்னு சொல்லிட்டான்னு இந்த அம்மா உருட்டவும் பார்க்கும். ஆனால் டாஸ்க் நான் தான் சொன்னேன்ல, இந்த ப்ராங்க்கு இந்த டாஸ்க்கு இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் இருக்கணும், அதை தாண்டக்கூடாது. இவனுக்கு என்னென்னா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு பேசுகிறதெல்லாம் பேசிட்டு நான் டாஸ்க்குள்ளே தான் பேசினேன், டாஸ்க்குள்ளே உள்ள கேரக்டராக தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறானுங்க. அதே போல் இவன் அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நெகட்டிவிட்டி. போன வாட்டிலாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. டாக்ஸிக் அப்படிங்கிறதே இல்லைன்னு போன சீசன் பேர் வாங்கினுச்சுன்னா இவனுங்க அதுலேயே உருண்டு வரானுங்க. இன்னும் நிறைய நடந்திருக்கு வீட்டில் உள்ள எல்லாட்டையுமே. இன்றைக்கி ரெண்டே டாபிக் தான், எஃப்ஜே வியானா, அவ்வளோதான். போட்டு பொழந்து எடுத்துட்டார். இவன் பண்ண ஆட்டிடியூடுக்கே அந்த பிள்ளையும் ஏஞ்சி பலார் பலார் நினச்சி உட்காரு அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா பார்த்துங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எல்லார்ட்டையும் கேட்டிருக்காரு. முதல்ல வந்து இந்த எஃப்ஜேன்னு ஒரு தருதலை இருந்ததுல்ல, அது கேப்டன்ஷிப் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் கேட்டிருக்காரு. எல்லாம் எழுந்திரிச்சு சார் அவன் தருதலையாக மட்டுமே தான் சார் சுற்றினான், வீட்டு தலையாக சுத்தவே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஏஞ்சி அடித்து விட்டாங்க. குடுகுடுன்னு ஒன்று ஏஞ்சி சார் அவர் நல்லா பார்த்துக்கிட்டார் சார், நல்லா பண்ணார் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார்? நம்ம வியானா. வியானாவை பற்றி நம்ம கெமி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. வியானாவுடைய பேசுகிறாங்கல்ல அந்த பேச்சு ஸ்லாங் இது கிடையாதான், பாம்பே ஹீரோயின் மாதிரி பேசிக்கிட்டு தெரியுதுல்ல, அது கிடையாதான். அப்பப்போ அது ஒரிஜினல் கேரக்டரும் வந்துருமா. இவர் சொன்னார்ல, ராணவ் சொன்னார், அவருடைய ஃப்ரெண்டு, உன்னுடைய க்யூட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்னு இதை தான் மீன் பண்ணியிருக்காரு போல். என்னென்னா அதுக்கு ஒரிஜினலாக தமிழ் நல்லா வருமா. நேற்று நைட்டு கூட நள்ளிரவு வீடியோவில் இவர்கிட்ட பேசும்போது கட கட கடன்னு நல்லா தான் பேசுனுச்சு. ஆனால் சில இடங்கள்ல மட்டும் thank you அப்படிங்கிற மாதிரி பேசுதில்ல, அதெல்லாம் வந்து பொய்யான். சரி, அது மட்டும் ஏந்திரிச்சு சார் அவர் நல்லா தான் பார்த்துக்கிட்டாருப்பா, வீட்டை நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. விஜய் சேதுபதி குறுக்க வந்து யார் வீட்டையா ஒன்னையா அப்படிங்கிற மாதிரி கேட்டதாக சொல்கிறாங்க. இல்லை சார் வீட்டையும் நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு, கேப்டனாக நல்லா தான் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னா வியானாவுக்கு ஒன்றுனா துடிச்சு போய் நின்னான், அவ்வளோதான். ஓகேவா? அவங்களுக்கு ஒரு டவலை எடுத்து கொடுக்குறது என்ன, ஓடி போய் தண்ணியில் விழுந்துட்டாங்கன்னா அதுக்கு ஒன்று, அதுக்கு ஒரு பிட்டை வேற போட்டான். அதாவது அந்த டிஷர்ட்டோட விழுந்தாங்க இல்லையா, டிஷர்ட் வந்து தண்ணியில் நனைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு டிரான்ஸ்பரண்டாக எல்லாமே வெளியில் கொஞ்சம் ஓப்பனாக தெரிஞ்சிருச்சு, அதனால தான் நான் உனக்கு துண்டியே எடுத்தாந்து கொடுத்தேன்னு வேற விட்ட போட்டான். உடனே அவங்களும் அதை அக்ரி பண்ணிக்கிட்டாங்க, ஆமாம் அப்படி தான் இருந்தது அப்படின்றது தான் அவங்களுக்குள்ள அந்த நெருக்கங்கள்லாம் உருவானது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு விக்ரமோட டாஸ்க்கு பண்ண போனால் அங்கேயும் போய் குறுக்க போய் நின்ட்டா, ஏய் ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படியா பிஹேவ் பண்ணுவ ராஸ்கல் அப்படின்னு. போன வாரம் இவங்கெல்லாம் உமன் கார்டை தூக்குன மாதிரி இவனும் அந்த மாதிரி தூக்கிட்டு இருந்தான். அதே போல் ஒரு வார்டன் டானி வார்டன் வந்து அங்கே படிக்கிற குழந்தைகிட்ட இப்படி பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொன்னால் அதையும் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். இப்படி ஏட்டிக்கு புட்டி ஏட்டிக்கு புட்டியாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இவனுக்கு என்ன தைரியம் தெரியுமா? அடுத்த வாரமும் நம்ம கேப்டன்ஷிப் வரப்போகிறோம், அப்போ ஏஞ்சி நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், அடுத்த வார கேப்டனில் வந்து எப்படியும் யார் வந்தால் என்ன, அடுத்த வாரம் தட்டி தூக்கி நம்ம அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சான். அதான் பிக் பாஸ் ஏஞ்சி பாதியிலே நீ கிளம்பு, அடுத்த வாரம்லாம் உனக்கு கிடையாது, நீ இந்த வாரமே நாதாரி ஒழுங்காக பண்ணலாம், அடுத்த வாரம் என்னடா பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி தலையில் தாங்கி விட்டார். இதில் என்னென்னா, நான் இப்போ இந்த வாரத்துடைய தொடக்கத்திலே சொன்னேன், ஒருத்தவனுக்கு வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை கொடுத்தா அவனுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் ஏறி நம்ம என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதில் வேற இவர் ராஜமாதாட்ட ஒரு சத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அரோரா, வியானா, ரம்யா இவங்களை வந்து பர்ஃபார்ம் பண்ண வச்சு பெஸ்ட்டில் கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தான். மூதேவி இதுவே எதுவுமே பண்ணாமல் போயிடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டாரு, விஜேஎஸ் வச்சு பொழந்து எடுத்துட்டாரு. பட் இந்த இடத்துல பார்வதி அழுவை நியாயமானது தான். அவங்க வந்து சில பேர் சொல்கிறாங்க கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்கன்ட்டு. அந்த வழி அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாரம் வந்து, அதை தான் சொல்கிறேன், இந்த வாரம் இருந்த, அதாவது எப்படி 4வது சீசனில் ஆரிய வந்து ஒரு எபிசோடு ஃபுல்லாகவே சீசன் ஃபுல்லாகவே தனியாக எல்லாம் கார்னர் பண்ணாங்களோ அதே போல் தான் இந்த வாரம் பார்வதியை வச்சு எல்லாம் தனியாக கார்னர் பண்ணாங்க. அதனால தான் அவங்க வந்து உடஞ்சி அழுகுறாங்க. பட் அதுக்கான பாராட்டுகள் அவங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் அவனுக்கு வந்து இன்னும் ரோஸ்ட்டுகள் இருக்குது, இது முடிஞ்சதுக்கப்புறம் வச்சு செய்வானுங்க. அதே போல் எவிக்ஷனில் வந்து நிறைய குழப்பங்கள் வருது. நான் வந்து போன வீடியோலெல்லாம் கனி போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே கனி போகலை. அதில் வந்து நோ எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகளும் வந்துக்கிட்டு இருக்கு. ரம்யாவும் யாரையுமே அனுப்புறதுக்கு கொஞ்சம் யோசனையாகவே என்னன்னே தெரியல. கனி போகலை அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு கிடைச்ச செய்தி. நோ எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதை தெளிவாக நம்ம அப்புறமா பேசலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா இந்த வீடியோ லைக் பண்ணி அந்த ஹைப் பட்டனை தட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.